வணக்கம். இன்னைக்கு ஆன்மீகம் பகுதியில் ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். கடவுளின் புகழை பாடி அதை ஒரு தொழிலாக கொண்டிருந்தார் ஒரு பாகவதர். ஒரு நாள் பாகவத கதைகளை சொல்கிறதுக்காக அவர் ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தார். அப்பொழுது அந்த வீட்டுக்குள்ளே திருடுவதற்காக வந்த திருடன் ஒருவன் உள்ளே மாட்டிக்கொண்டிருந்தான். வெளியில் வந்தால் பிடிபட்டுடுவோமே அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டினுடைய இருள் மூலை ஒன்றில் ஒளிந்து கொண்டு வேறு வழி இல்லாமல் இந்த பாகவதர் சொல்கின்ற பிரவச்சனத்தை அவன் கேட்டுக்கொண்டிருந்தான். பாகவதர் அந்த சமயத்தில் கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றியெல்லாம் எடுத்து சொல்லி கொண்டிருந்தார். அதாவது பாலகிருஷ்ணரை பற்றி சொல்லுகின்றார். பாலகிருஷ்ணர் அணிந்திருந்த ஆபரணங்களை அவர் பிரமாதமாக வர்ணித்து கொண்டிருந்தார். கிருஷ்ணரை பசுக்களுடன் அனுப்புவதற்கு முன்னாடி தாயார் யசோதா அவருக்கு இந்த நகைகளை எல்லாம் அணிவித்து மகிழ்ந்து பார்த்து புன்சிரிப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாகவதர் கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த கதையெல்லாம் கேட்டு இந்த திருடனுக்கு ஒரே பரவசமாகிடுது. எப்படியாவது இந்த பாலகனுடைய எல்லா நகையும் நம்ம கொள்ளையடிச்சிடணும் அப்படின்னு அவன் நினச்சிக்கிறான். தினமும் சின்ன சின்ன பொருளாக திருடுறதை விட இது எவ்வளவோ மேல் அப்படின்னு அவன் நினைத்தான். இந்த பிரவச்சனம் முழுவதும் முடிகிற வரைக்கும் அவன் காத்து கொண்டே இருந்தான். இந்த பாலகன் இருக்கும் இடத்த எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு யோசிக்கிறான். நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவன் பாகவதரை பின்தொடர்ந்து போய் வழிமறிக்கிறான். ஏதுடா நமக்கு தட்சிணையாக கிடைச்ச பணத்தை இந்த திருடன் எடுத்துக்கொள்வானோன்னு அந்த பாகவதர் பயப்படுகிறார். அப்போ திருடன் சொல்கிறான், உன்னோட பொருள் எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ வர்ணிச்ச பத்தியா மாடு மேய்க்கிற ஒரு பாலகன் நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டு கொண்டு வருவான்னு, அந்த விவரம் தான் எனக்கு தெரியணும். என்ன அந்த இடத்துக்கு நீ அழைச்சிட்டு போவியா அப்படின்னு திருடன் கேட்குறான். பாகவதற்கு குழப்பமாகிவிடுகிறது. அவர் இந்த திருடன்ட்டேந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ஓ அந்த சிறுவனா, அவன் வந்து யமுனை நதிக்கரையில் இருக்கிற பிருந்தாவனம்ங்கிற நகரத்தில் இருக்கான். பச்சை புல்வெளி ஒரு இடத்துல இருக்கும். அங்கே வந்து அந்த காலை நேரத்தில் அவன் அந்த இடத்துக்கு வருவான். அவன் பார்த்தா எப்படி இருப்பான்னா மேகங்களுடைய நிறத்தை போல் நீல வர்ணமாக இருப்பான். கையில் புல்லாங்குழல் வச்சிருப்பான். பட்டாடைகள்லாம் போட்டுக்கொண்டு நான் வர்ணித்த எல்லா நகைகளையும் அந்த நீலவர்ண பாலகன் போட்டுக்கொண்டிருப்பான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கின்றார். பாகவதர் கூறியதை நம்பிய திருடன் பிருந்தாவனத்துக்கு உடனடியாக புறப்பட்டு போகிறான். இந்த பாகவதர் சொன்ன அந்த பசும்புல் வெளியில் போய் அங்கு உள்ள ஒரு மரத்திலே அமர்ந்து கொண்டு அவன் காத்து கொண்டிருக்கிறான். சூரியோதயமும் ஆனது. காற்றோடு புல்லாங்குழலுடைய இனிமையான ஓசை மிதந்து வந்தது. அந்த இசை நெருங்கி ஓசை சற்று வலுவானதும் திருடன் பாலகிருஷ்ணரை பார்த்து விட்டான்.
மரத்திலிருந்து இறங்கி அவன் கிருஷ்ணர்கிட்ட நெருங்கி போகிறான். கிருஷ்ணருடைய மனோகரமான ரூபத்தை பார்த்தோன்னே அவன் தன்னையும் மறந்து போய் அவரை கையெடுத்து வணங்கி கொண்டிருந்தான். அவனையும் அறியாமல் அவனுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. இந்த அழகான சிறுவனை எந்த தாயார் அனுப்பியிருப்பார்கள் அப்படின்னு நினச்சி வியந்து போனான் அந்த திருடன். கண்களை அகற்றாமல் அவன் கிருஷ்ணரையே பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்குள்ள அவனோட மனசுல மாற்றம் ஏற்பட தொடங்கியது. அவன் கிருஷ்ணனை நெருங்கி நில் அப்படின்னு சொன்னபடியே கிருஷ்ணரோட கையை போய் பிடித்து கொள்கிறான். அமைதியாக கிருஷ்ணர்கிட்ட யார் நீ அப்படின்னு இந்த திருடன் கேட்குறான். கிருஷ்ணர் அவனை பார்த்து ஒன்றுமே தெரியாதது மாதிரி, உன் பார்வை என்னை பயமுறுத்துகிறது, தயவுசெய்து என் கையை விட்டுடு அப்படின்னு சொல்கிறார். திருடனுக்கு அவமானமாகி விடுகிறது. என்னுடைய கெட்ட எண்ணம் என் முகத்தில் பிரதிபலிக்கிறது, எனவே நீ பயந்து கொள்கிறாய். நான் உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டேன். ஆனால் உன்னை பார்த்தா பார்த்து கொண்டே இருக்கணும் போல எனக்கு இருக்குது. நான் உன்னை க விட்டுட்டு கையை விட்டுட்டு போ அப்படின்னு மட்டும் நீ என்னை தயவு செஞ்சு சொல்லிடாத அப்படின்னு கிருஷ்ணருடைய கையை பிடித்து கொண்டே நிற்கிறான். குறும்புக்கார கிருஷ்ணன் திருடன்கிட்ட அவன் வந்த காரணத்தை நினைவுபடுத்துகிறார். அவர் சிரித்து கொண்டே, நீ விரும்பினது போல இதோ இந்த ஆபரணத்தை எல்லாம் நான் கழட்டி தரேன், இதை வச்சுக்கோ அப்படிங்கிறார். குழப்பமடைந்த திருடன், அனைத்து ஆபரணங்களையும் நீ கொடுத்துட்டா உன்னுடைய அம்மா உன்னை கோபித்து கொள்ள மாட்டாளா அப்படின்னு கேட்குறான். அதற்கு கிருஷ்ணர் சொல்கிறார், நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத, என்கிட்ட அதிக அளவில் ஆபரணங்கள் இருக்குது, நான் உன்னை விட பெரிய திருடன். ஆனால் நம் இருவரிலும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. நான் எவ்வளவு திருடினாலும் யாருமே என்னை பற்றி புகார் சொல்ல மாட்டார்கள். என்னை அன்போட chitth chora அப்படின்னு அழைப்பார்கள் அப்படின்னு சொன்னாராம். உனக்கே தெரியாமல் உங்ககிட்ட இருக்கிற உன்னுடைய சித்தத்தை, உன்னுடைய உள்ளத்தை நான் இப்போது திருடி எடுத்து சொல்ல போகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். இது சொல்லி முடித்த உடனே மாயகிருஷ்ணன் திருடனுடைய கண் பார்வையிலிருந்து மறைந்து விடுகிறார். அந்த திருடன் வியக்கிற வகையில் ஆபரணங்கள் நிறைஞ்ச பை ஒன்று அவனுக்கு கிடைக்கிறது. அந்த பை ஃபுல்லாக நகைகள் இருக்குது. அதை எடுத்துக்கொண்டு அவர் பாகவதருடைய வீட்டுக்கு எடுத்து வருகிறார். நடந்த விஷயங்களை எல்லாம் இந்த பாகவதரிடம் அந்த திருடன் எடுத்து சொல்கிறான். பாகவதற்கு முதல்ல நம்பிக்கையாக படலை. அப்புறம் அந்த திருடனை வீட்டுக்குள்ளே அழைத்து சென்று அந்த பையை திறந்து பார்க்குறார். அதில் பார்த்தா அவர் அந்த கதையில் என்னெல்லாம் நகைகள் இருக்குன்னு விவரித்து சொல்லியிருந்தாரோ அவ்வளவு ஆபரணங்களும் அதற்குள் இருந்தன. இதை பார்த்தோன்னே அந்த பாகவதற்கு ஆனந்த கண்ணீர் வந்ததாம். அந்த திருடன்ட்டு போய், நீ கிருஷ்ணரை எங்கே பார்த்த, அந்த இடத்துக்கு என்னையும் அழைத்து போயேன் அப்படின்னு கெஞ்சுகின்றார். திருடனும் ஒப்புக்கொண்டு தான் கிருஷ்ணரை சந்தித்த இடத்திற்கு இந்த பாகவதரை அழைத்து போகிறான்.
அங்கே திருடன் ஆச்சரியத்தோட, இதோ அங்கே பாரு கிருஷ்ணர் வருகிறார் பார் அப்படின்னு காமிக்கிறான். ஆனால் பாகவதரோட கண்களுக்கு யாருமே தெரியல. இதனால் அவருக்கு ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. அப்போ திரும்பி வந்த அவர் கோவிலுக்கு போய் கண்ணன் கிட்ட கேட்குறார், மாயக்கண்ணா, ஒரு திருடனுக்கு நீங்கள் தரிசனம் தரீங்க, ஆனால் எனக்கு ஏன் காட்சி தரலை அப்படின்னு கண்ணீரோடு அழுகிறார். அப்போ பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மிகுந்த பரிவோடு பதில் உரைத்தாராம். என்ன சொன்னார்னா, நீங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தை மற்ற கதைகளைப் போல படிக்கிறீர்கள். திருடனோ நீங்கள் என்னை பற்றி கூறியதை நம்பி என்னை தேடி உண்மையாக வந்தான். என்னிடம் பூரண நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைபவர்களுக்கே நான் தரிசனம் அளிக்கிறேன் என்றாராம் கிருஷ்ணர். இதனுடைய நீதி என்னவென்றால், ஆன்மீக நூல்களை நம்பிக்கை இல்லாமல் ஒப்புக்கு படிப்பதால் ஒரு பயனும் கிடைக்காது. மனதார நம்பிக்கையுடன் படை படித்தால் அநேக நன்மைகள் கிடைக்கும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.